தவறான சுவிசேஷத்தை பரப்புகிறதுனாலே ஒரு பிரயோஜனமும் இல்லை. நிறைய சுவிசேஷகர்கள் இன்றைக்கு இதை தான் செஞ்சிட்டு இருக்கிறாங்க. இயேசு கிட்ட வாங்க, உங்களை அவர் குணப்படுத்திடுவாரு. இயேசு கிட்ட வாங்க, பேய் பிசாசுகள் ஓடிடும். இயேசு கிட்ட வாங்க, கட்டுகள் அறுக்கப்படும். இயேசு கிட்ட வாங்க, உங்களுடைய கடன் பிரச்சனையில இருந்து உங்களுக்கு விடுதலை உண்டாகும். இயேசு கிட்ட வாங்க, உங்களுடைய மன கவலைகள் எல்லாமே தீர்ந்து போயிடும். இயேசு கிட்ட வாங்க, சந்தோஷமா இருக்கலாம். இயேசு கிட்ட வாங்க, குடும்ப பிரச்சனைகள் தீர்ந்து போயிடும் அப்படின்னு சொல்லிட்டு பலதரப்பட்ட விஷயங்களை அவர்கள் சொல்லி கூப்பிடுகிறார்களே ஒழிய, இயேசு கிறிஸ்து உங்களுடைய பாவங்களை நீக்கி உங்களை ரட்சிப்பார், உங்களுடைய பாவம் போகணும்னு சொன்னா நீங்க இயேசு கிட்ட வாங்கன்னு சொல்லிட்டு சொல்லுகிற குரல்கள் இன்றைக்கு இல்லாமலே போயிடுச்சுன்னு சொல்லலாம். அப்போ இந்த மாதிரி பொய்யான காரியங்களை பிரதானப்படுத்தி ஜனங்களை கூப்பிடுகிறவர்கள் உண்மையான சுவிசேஷகர்கள் இல்லை. இப்படிப்பட்ட ஆட்களை பின்பற்றி நீங்க யாரும் போய் ஏமாந்துடவும் வேண்டாம். அதே போல இந்த மாதிரியான காரியத்தை சொல்லி நான் சுவிசேஷம் சொல்லிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு உங்களை நீங்களே சமாதானப்படுத்திக் கொள்ளவும் வேண்டாம்.